Hi viewers, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேபிள் டிவியில் D T S Dolby digital digital Dolby Atmos இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ண போகிறோம். வாங்க, நம்ம என்ன கேபிள் டிவி வச்சிருக்குன்னு முதல்ல பார்ப்போம். டிசிசிஎல் ஃபுல் ஹெச்டி பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். ஃபுல் ஹெச்டி எல்லாமே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. வாங்க, வீடியோவில் போய் உள்ளே போயிட்டு ஆடியோ ஆப்ஷனில் என்ன ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணுவோம்.
இந்த மாதிரி
ஒரு நிமிஷம், ப்ளே ஆகிட்டு இருக்கா? டிவியில் டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ன்னு கீழே காமிக்குது. அதில் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி நம்ம ரிசீவரில் போய் இன்ஃபர்மேஷனில் பார்ப்போம். ரிசீவர் நம்ம ரிசீவரோட இன்ஃபர்மேஷனில் தெரிஞ்சிடும் கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி. இல்லை, சீரியலுங்கிறனால டூ சேனல் தான் வருது. ஒருவேளை மூவியில் வரும்னு நினைக்கிறேன். ரிசீவரில் வந்து டூ சேனல் தான் வருது. இந்த கேபிள் ரிமோட்டில் வந்து ஆடியோ ஆப்ஷன் மாற்றுவோம். டால்பியில் மாற்றிட்டு செக் பண்ணுவோம். ஃபைவ் சேனல் காமிச்சிருச்சு பாருங்க. சன் டிவி சன் டிவி ஓடிட்டு இருக்கு. ஃபைவ் சேனலில் காமிக்குது. L F E front L C R surround left surround right work ஆகுது. நம்ம ரிசீவர்லையும் ஃபைவ் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. செவன் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதுதான் பார்ப்போம். விஜய் டிவியில் பார்ப்போம். ஆ இப்போ இன்ஃபர்மேஷன் பாருங்க. டெனானில் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ வச்சிருக்கேன். அந்த மாடலில் ரிமோட்டில் கேபிள் ரிமோட்டில் மாற்றினதுக்கப்புறம் ஃபைவ் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி Active speaker, நம்மளோட டெனானோட ஸ்பீக்கர் வந்து செவன் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ செவன் பாயிண்ட் டூ ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸ்பீக்கர் அவுட்புட் வருது விஜய் டிவியில். அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்ன சேனல் பார்ப்போம்னா ஜி தமிழ் ஜி தமிழ் ஹெச்டியில் பார்ப்போம். டால்பியில் மாற்றுவோம். இப்போ இன்ஃபர்மேஷன் டெனானோட இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். ஓகே, அதுலேயும் ஜி தமிழ்லையும் ஃபைவ் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒர்க் ஆகுது. அது நம்ம டெனானோட அவுட்புட் வந்து seven point one channel output work ஆகுது. நெக்ஸ்ட் சேனல் வந்து பார்ப்போம். கலர்ஸில் கேபிளில் ஆப்ஷன் மாற்றுவோம், டால்பியில் மாற்றுவோம். டெனானில் வந்து ஃபோர் சேனல் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இன்புட் சேனல் ஃபோர் சேனல் தான் ஒர்க் ஆகுது. அவுட்புட்டு செவன் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. கலர்ஸ் ஹெச்டியில் கலர்ஸில் நெக்ஸ்ட் சேனல் வந்து சன் மியூசிக் செக் பண்ணி பார்ப்போம். டால்பியில் தான் இருக்கு. இப்போ நம்ம டெனானோட இன்ஃபர்மேஷன் செக் பண்ணி பார்ப்போம், எத்தனை சேனல் அவுட்புட் கொடுக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, கேபிளும் five point one channel work ஆகுது. இன்புட் சிக்னல் காமிக்குது பாருங்க, ஃபைவ் பாயிண்ட் ஒன் சேனல் காமிக்குது. நம்ம டெனான் ஆக்டிவோட ஸ்பீக்கரும் five seven two seven point two channel வந்து ஆக்டிவ்ல இருக்கு. சன் மியூசிக்கில் சன் மியூசிக் கீழே பாருங்க, இருங்க எடுக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, சன் மியூசிக் ஹெச்டியில் இன்புட் கேபிளோட இன்புட் தான் இது வந்து செவன் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று. இது நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கிற ஸ்பீக்கரோட சோர்ஸ் இது. வாங்க இன்னொரு சவுண்ட் வைக்கிறேன் இருங்க பார்ப்போம்.
ஊரெல்லாம் பேசுவோம் பூமிக்கும் பொய்யானது.
ஓகே, நெக்ஸ்ட் சேனல் பார்ப்போம். கேடிவியில் கேடிவியில் பேரரசு படம் ஓடிட்டு இருக்கு. டால்பியில் மாற்றி பார்ப்போம் இருக்கான்னு. டால்பியில் மாற்றிட்டோம். இப்போ நம்ம இன்புட்ஸ் டெனானில் பார்ப்போம், இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். பாருங்க, கேபிள் டிவியில் கேபிள் டிவியில் நம்ம மாற்றிட்டோம், டால்பியில் தான் இருக்கு பார்த்தீங்களா. கேபிளில் கேடிவியில் கேடிவி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். டால்பியில் நம்ம செட் பண்ணியிருக்கேன். பட்டு அவுட்புட் என்ன, இன்புட் என்ன வருதுன்னா டூ சேனல் தான் அவுட்புட் கொடுக்குறோம். ஆனால் டால்பின்னு காமிக்கிறான் கேடிவியில். பட் இதில் வந்து நம்ம அவுட்புட் வந்து seven seven point two channel வந்து வந்துடுது. நான் ஒரு சில படங்கள் டூ சேனலில் வரும்னு நினைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் ரிசீவர் வந்து கரெக்டாக காமிச்சிருது. செவன் சேனல் ஒர்க் ஆகுதா இல்லை எயிட் சேனல் ஒர்க் ஆகுதா, என்ன சேனல் ஒர்க் ஆகுதோ அதை கரெக்டாக டெனான் ரிசீவர் காமிச்சிருது. ஆனால் கேபிளில் கேடிவியில் டால்பின் போட்டிருக்காங்க, அது என்ன என்ன ரீசனில் போட்டாங்கன்னு தெரியல. ஓகே, வாங்க நெக்ஸ்ட் சேனலில் ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம்.
G திரையில பார்ப்போம். இது வந்து தமிழ் எம்பிஇஜி தான். இது வந்து வாய்ஸ் வந்து எல்லாமே மல்டி இதுதான் வரும். சரௌண்ட் எஃபெக்ட்லாம் ஒன்றுமே எதிர்பார்க்க முடியாது இந்த சேனலில். ஒருவேளை இந்த இந்த வீடியோவில் இந்த படத்தில் அப்படி இருக்கான்னு தெரியல, செக் பண்ணிக்கங்க. டால்பியில் மாற்றினீங்கன்னா வரும், கண்டிப்பாக வரும். என்டர்டைன்மெண்ட் இது இங்கிலீஷ் சேனலு, சோனி பிக்ஸ் ஹெச்டின்னு சொல்லி. இதில் டால்பி ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். டால்பி ம் இதில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. சோனி ஃபிக்ஸில், சோனி பிக்ஸ் ஹெச்டியில் இன்புட் சிக்னல் கேபிள்லேருந்து வர நம்ம ரிசீவருக்கு வர இன்புட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ரிசீவர் வந்து உள்ள இன்புட் கொடுக்குது. நம்ம ஆக்டிவ் ஸ்பீக்கர் நம்மளோட seven point two channel work ஆகிட்டு இருக்கு. எல்லா ஸ்பீக்கரும் ஒர்க் ஆகுது. இதுவும் தேட்டர் எஃபெக்டில் பார்க்கலாம். சோனி பிபிசி எர்த்துன்னு இருக்குது, அதில் டால்பி ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். ஒர்க் ஆக வாய்ப்பு இல்லை, இருந்தால் செக் பண்ணுவோம். ஓகே, இது ஃபோர் சேனல் ஒர்க் ஆகுது. Front left right surround left right work ஆகுது. ஆனால் active channel seven speaker work ஆகும். ஆனால் அந்த தேட்டர் எஃபெக்ட் இருக்காது, ஒரிஜினல் கிளாரிட்டி இருக்காது இதில். எல்லா all five point one channel work ஆச்சுன்னா தான் நம்ம அவுட்புட் கரெக்டான கிளாரிட்டி தேட்டர் எஃபெக்டில் நம்ம கண்டிப்பாக கேட்க முடியும். அதனால் நீங்கள் கேபிள்லையும் படம் பார்க்கலாம். ஃபைவ் பாயிண்ட் ஒன் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ரிசீவரில் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா ரிசீவர் கரெக்டாக காமிச்சிடும். ஒன்று
அதுங்க ஆக்ரோஷமான வேட்டையாடிகளா மாறும்.
நேஷனல் ஜியோ ஜியோகிராஃபி வைல்டு ஹெச்டியில் சரௌண்டு கூட ஒர்க் ஆகுது. இதில் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட் வந்து தேட்டரில் பார்க்குற மாதிரி இருக்குது. செம்மையான ஒரு கிளாரிட்டியாக இருக்குது.
The plains are barren.
Empty.
Five channel work ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் சேனல் ஒர்க் ஆகுது, ஃபைவ் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஃபைவ் பாயிண்ட் ஒன்று இது செவன் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஓகே ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இப்போ கேபிளில் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று Dolby digital, Dolby digital plus என்ன ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பார்த்துட்டீங்க. ஒரு சில சேனல்களில் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் சேனல் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. அது உங்களுக்கு டெனான் இன்ஃபர் இன்ஃபர்மேஷனில் கரெக்டாக எத்தனை சேனல் ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி காமிச்சிருச்சு. இப்போ பாருங்க, இந்த காமிக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி காமிச்சிருச்சு. அதே மாதிரி நீங்கள் நார்மல் கேபிளில் கூட ஹெச்டி, நீங்கள் ஹெச்டியில் வருதா என்ன என்னன்னு தெரியல, நார்மலில் வருதான்னு தெரியல. நான் ஹெச்டி போட்டு வச்சிருக்கேன், அதில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் கிளாரிட்டியும் நல்லா இருக்கு, ஹெச்டியில் கிளாரிட்டியும் நல்லா இருக்கு. பென்கியூ ஃபோர் கே Projector வச்சிருக்கேன், நல்லா கிளாரிட்டி நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும்னா சொல்லுங்க. இப்போ கொஞ்சம் மைக்கை வாங்கி ரெடி பண்ணி இப்போ போட்டிருக்கேன். இப்போ வாய்ஸ் தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சரி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். ஏதாவது த இருந்தால் சொல்லுங்கள். Okay, thank you friends, thank you.